ஆஹா, ரொம்ப அற்புதமா சொல்றாருங்க. யாரு சார் ஈகை பண்பு கொண்டு, ஈகை பண்பு அந்த குணம் கொண்டு பசியை ஆற்றுகிறாரோ அவர் சிறந்தவர். யாருக்கு முன்னாடி? யார் அந்த பசியை பொறுத்து கொண்டு நோன்பு இருக்கிறாரோ அந்த நோன்பை காட்டிலும் சிறந்தவர், அந்த நோன்பு வைப்பவரை காட்டிலும் சிறந்தவர் யார் தெரியுமா? நீங்கள் பிறருடைய பசியை ஆற்றுவது. அப்படி யார் பிறரின் பசியை ஆற்றுகிறாரோ அவர் யாருக்கு பின்தான்? நோன்புக்கு நோன்பாளிகள் இருக்கார் இல்லையா, அவர்களுக்கு மேல சிறந்தவர். நோன்பாளிகள் யாருக்கு பின்தான்? ஈதலினால் யார் பசியை போக்குகிறார்களோ அவர்களுக்கு பின்தான். ஆக நாம் நோன்பு வைத்து பசியை ஆற்றுவதை காட்டிலும், பசியை பொறுத்து கொள்வதை காட்டிலும் சிறந்தது பிறரின் பசியை போக்குவது. ஆக இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம் சொல்லி பழகணும், நீங்கள் ஈதல் பண்பை கொண்டு எப்பொழுதும் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையோடு இருங்கள். அதிலும் குறிப்பாக பிறரின் பசியை போக்குபவர்களாக நீங்கள் இருங்கள் என்று சொல்லி பழக வேண்டும். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்பில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.